ஒரு நிருபரை போயிட்டு ஒரு அம்மாட்ட கேள்வி கேட்கறாங்க. அம்மா, இது மாதிரி விஜய் பேசுறாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத நான் சொல்றத விட அவங்க சொன்னதை நீங்க பார்த்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
என் பையன் நினைச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை.
ம். என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் சே அது இது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா? அ கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம். இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ. சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு பா என் வீடியோல காமிச்சாரு, எங்களை பாரு பேசுங்கம்மான்னு.
ம்.
எங்களுக்கு.
மட்டும் இல்ல, இன்னொன்னு இருக்கு, அதையும் பாருங்க.
எங்க நாங்கள் பா யாரையுமே கு- போய் இவ்வளோ தூ இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
யாருமே விஜயை இவ்வளவு அருகில இருந்து பார்க்க முடியாதான். அதனால அந்த பேரை யார் வாங்கி கொடுத்திருக்காருன்னா அந்த குழந்தை வாங்கி கொடுத்திருக்கா அப்படின்னு இந்த அம்மா பெருமையா பேசிக்கிறாங்க. ஏய், விஜய் யாரு? ஒரு தேச புனிதரா? ஒரு படை தளபதியா? எப்படி சொல்றது, மேதகு போல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளா? இல்ல அம்பேத்கரா? யாரு விஜய்? யாரு விஜய்? தான் நடிச்சு அதை சம்பாரிச்சு தான் செலவு செய்யக்கூடிய ஒரு நடிகர்.